பிரான்சிஸ், நீங்கள் கேளுங்கள் தரப்படும் பாட்டு படிங்க.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்குமென்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்குமென்றார். பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவமதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசுபிதா. ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் ஐம்பத்தாறினையும் ஐயம் தீர உணர்ந்தான். துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழி பல சொன்னாரே. இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே. இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசுவும் அறிந்தாரே. எல்லா உயிர்களும் தம்புயிர் எனவே பேசி மகிழ்ந்தாரே.
சூப்பர்.